கிறிஸ்து பிறப்பும் பிள்ளை வளர்ப்பும், Prophetic Parenting என்கிற தலைப்பின் கீழாக நாம் சில காரியங்களை தியானித்து வருகிறோம். இந்த Prophetic Parenting சீரியஸ்ல ரெண்டாவது வாரத்திற்குள்ளாக நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். தேவ வார்த்தையின் நிறைவேறுதலாக நம்முடைய பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்பதின் அடிப்படையாகத்தான் நிறைய காரியங்கள் நம்ம கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் இந்த Prophetic Parenting, நம்முடைய பிள்ளைகள் கடவுளுடைய வார்த்தையின் நிறைவேறுதலாக வளர்க்கப்பட வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத குறித்து பார்க்க இருக்கிறோம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம், லூக்கா ஒன்று நாற்பத்தொன்று.
எலிசபெத்து மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று. எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு.
இங்கே எலிசபெத்தும் மரியாளும் சந்தித்து பேசிக் கொள்ளுகிறார்கள், ஒருவரை ஒருவர் வாழ்த்துகிறார்கள். அந்த வாழ்த்துதலின் சத்தத்தை வயிற்றில் உள்ள பிள்ளை கேட்கிறது, கேட்டு அது துள்ளிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இது நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம் என்ன தெரியுமா? நம்ம பேசுகிற வார்த்தைகள் பிள்ளைகளை இம்பாக்ட் பண்ணும். அது வயிற்றில் உள்ள பிள்ளையும் சரி, இல்ல வெளியில இருக்கிற குழந்தைகளும் சரி, நாம் பேசுகிற கான்வர்சேஷன்ஸ், நாம் பேசுகிற உரையாடல்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கிறதாக அமைகிறது. அப்போ நம்ம பிள்ளைங்க முன்னாடி அல்லது பிள்ளைகளை குறித்து நாம் பேசுகிற உரையாடல்கள் பிள்ளை வளர்ப்பிலே ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. கடவுளுடைய வார்த்தையின் நிறைவேறுதலாய் நம்முடைய பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய உரையாடல்களும் அதற்கு உகந்ததா இருக்கணுங்க. இங்க அருமையா சொல்லும் பொழுது லூக்கா இதை எப்படி பதிவு செய்கிறார். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்துடைய கடைசி பகுதியில, எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு, It was a spirit filled conversation. ஏன் அந்த குழந்தை துள்ளிற்று? எப்படி அந்த உரையாடல் குழந்தைக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது? அது மகிழ்ச்சியில துள்ளுகிறது, அந்த குழந்தைக்கு ஒரு மகிழ்ச்சி அது கொண்டு வருது. Because here ரெண்டு பெற்றோர் இங்கு மரியாளும் எலிசபெத்தும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பெற்றோராக நம்முடைய உரையாடல்கள் எப்படி இருக்குது? Do we have spirit filled conversations or do we have anger filled conversation? கோபத்தின் விளைவாக நம்முடைய உரையாடல்கள் இருந்து கொண்டிருக்கிறதா, அல்லது ஆவியானவருடைய நிறைவினால் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமா? அநேக நேரங்களிலே நம்முடைய பகை நம்முடைய உரையாடல்களை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக நேரங்களில் பெருமை வெளி நம்முடைய உரையாடல்களை வெளிப்படுகிறது. இதையெல்லாம் நம்முடைய குழந்தைங்க கேட்கும் போது குழந்தைகளை பாதிக்கும். ரெண்டு விஷயம் கவனமா இருக்கணும். குழந்தைகளை குறித்து நாம் என்ன பேசுகிறோம், குழந்தைகளிடத்தில் என்ன பேசுகிறோம்? What we speak about child, what we speak to the child. இந்த ரெண்டு விஷயமும் அது ஸ்பிரிட் ஃபில்ட் கான்வர்சேஷனா இருக்கணும். இந்த குழந்தையை குறித்து நாம் மற்றவரிடத்துல பேசுகிற காரியங்கள் குழந்தையின் காதிலே விழும் பொழுது that also defines the child. அந்த குழந்தையை அது அவர்கள் யார் என்பதை நிர்ணயிக்கிறதுக்கு உதவி செய்கிறது. இவன் இப்படித்தான், இவன் படிக்க மாட்டான், இவன் உருப்பட மாட்டான், இவன் வந்து இவனால் அது முடியாது, இது இவனுக்கு வராது, இவன் அழகிலே குறைந்தவன், இந்த மாதிரியான வார்த்தைகளை குழந்தையை குறித்து பிறரிடத்துல நான் பேசும் பொழுது அது குழந்தையை பாதிக்கிறது. இது தேவனுடைய வார்த்தை நிறைவேறுதலாய் குழந்தை உருவாவதை தடுக்கிறது. You know what we speak to the child. நீ நீ இந்த மாதிரி தான் செய்யற, நீ நீ சரியில்லை, நீ அதாவது அந்த குழந்தையை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை, அந்த குழந்தையை உடைக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது அதுவும் தேவ வார்த்தை நிறைவேறுதலாய் பிள்ளை வளர்க்கப்படுவதற்கு இடையூறாக வருகிறது. So what we speak about the child and what we speak to the child ரெண்டுமே ஸ்பிரிட் ஃபில்ட் கான்வர்சேஷனா இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய உரையாடல்கள் பிள்ளைகளுக்கு முன்பதாக அல்லது பிள்ளைகளிடத்திலே எப்படி இருக்கிறது? பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பேசுகிற உரையாடலா இருக்குதா? மறந்துடாதீங்க. வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுத் தருகிறது, தெளிவாய் நமக்கு உணர்த்துகிறது. நம்முடைய உரையாடல்கள் பிள்ளை வளர்ப்பிலே முக்கிய பங்காற்றுகிறது. பிள்ளையினிடத்துல என்ன பேசுகிறோம், பிள்ளையை குறித்து என்ன பேசுகிறோம்? ஆவியினால் நிரம்பி பேசிக் கொண்டிருக்கிறோமா, இல்லை நம்முடைய பகை, கோபங்கள், நமக்குள் இருக்கிற அவிசுவாசங்கள் இவைகளினால் நிரப்பி பேசிக் கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் தாமே பெற்றோராக நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு ஸ்பிரிட் ஃபில்ட் கான்வர்சேஷனை பிள்ளைகளை குறித்தும் பிள்ளைகளிடத்திலும் வைத்துக் கொள்ள உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? நேசிக்கிற பரலோக பிதாவே, அநேக நேரங்களிலே எங்களுடைய உரையாடல்கள் கோபத்தின் வெளிப்பாடா இருக்கிறது, அவிசுவாசத்தின் வெளிப்பாடா இருக்கிறது, பயங்களின் வெளிப்பாடா இருக்கிறது. ஆனால் எலிசபெத் மரியாளை போல ஆவியானவருடைய ஆளுகையினாலே எங்களுடைய வார்த்தைகள் வரவும், எங்களுடைய உரையாடல்கள் பிள்ளையிடத்திலும் பிள்ளையை குறித்தும் உம்முடைய வேத வார்த்தை நிறைவேறுதலுக்கு உகந்ததாய் உரையாடல்கள் அமைய கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கேற்ற கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.